வாழ்த்துரை வழங்க வருகிறார் ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி. பேச்சு என்றாலே பேச்சு என்ற ராஜ்யத்தில் இவர்தான் ராணி, தலைமை தேனி திருமதி ஜான்சி ராணி மேடம் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
முப்பத்தி இரண்டு வருடங்கள் சிறந்த முறையில் சென்னை துறைமுகத்தில் பணிபுரிந்து இந்த மாத இறுதியில் பணி ஓய்வு பெற இருக்கும் சுப்பக்கா, இந்த விழாவின் கதாநாயகி சுப்புலட்சுமி மேடம் அவர்களின் பணி ஓய்வு பாராட்டு விழாவிற்கு அவர்களின் பாராட்டு விழாவை சிறப்பு செய்ய வந்திருக்கும் துறைமுகத்தை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்களை விழா குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வந்து நான் விரும்பும் தலைவர் அப்படின்னு கட்டுரை எல்லாம் எழுத சொல்லுவாங்க. அந்த வகையில நான் விரும்பும் சுப்புலட்சுமி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு நிறைய தகவல்கள் அவர்களை பற்றி என்னுடைய சிந்தனையில் உதித்தது. அத்தனையும் சொன்னா நேரம் போதாது. ஒரு இரண்டு செய்திகளை இந்த அவையில் பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன், விழைகின்றேன். என்னன்னு பார்த்தாங்கன்னா, எல்லாரும் குறிப்பிட்டபடி அன்பானவர். எந்த ஒரு செயலை வந்து அவங்க கிட்ட செய்ய சொல்லி நம்ம கொடுத்தாலும் மிகுந்த ஈடுபாட்டுடன் சிறப்புடன் செய்து முடிக்கும் வல்லமை படைத்தவர். எல்லாரும் குறி எல்லாருக்கும் தாக்கம் வந்திருக்கு அவங்களுடைய அந்த வாழ்க வளமுடன். நானும் அந்த வாழ்க வளமுடன் பத்தி சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, இன்றைய சூழல் எப்படி இருக்குன்னா, அறக்க பறக்க ஓடிக்கொண்டும் அடுத்த நாள் என்ன செய்வது என்று சிந்தித்து கொண்டும் தோளிலிருந்து கழற்ற முடியாத சுமைகளாக நிறைய விஷயங்களை தாங்கி கொண்டு நம்ம ஓடிட்டு இருக்கும்போது நம்ம எதிரில் யாராவது வந்தா கூட நம்ம பார்ப்போம். ஆனா ஸ்மைல் பண்ண கூட நம்மளுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சிந்தனையில வேற ஏதோ ஓடிட்டு இருக்கோம். ஆனா இந்த விழா கதாநாயகியுடைய செயல், அவர்களுடைய பண்பு என்னன்னா, இந்த காரிடர்ல அந்த மூலையில அந்த பக்கம் நான் போவேன் ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு. இந்த எல்ல இருந்து பார்த்துட்டு ஜான்சிராணி அம்மா வாழ்க வளமுடன் அவங்களுடைய அந்த உச்சரிப்பு இருக்கு பாருங்க. அது வந்து மாதுக்கண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சில்லென்ற ஒரு வார்த்தை, ஒரு தண்ணீரை வந்து நம்ம மேல தெளிச்சது போல இருக்கும். அந்த வாழ்க வளமுடன்னா அந்த வார்த்தையோட பொருள் வந்து சும்மா இல்லைங்க. தமிழோட சிறப்பு எழுத்து ழா. அதாவது இந்த நுனி நாக்கு வந்து மேலெண்ணத்தை தொடும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற பிட்யூட்ரி பீனியல் ரெண்டு சுரப்பிகள் இருக்குங்க. அது தலைமை சுரப்பிகள். அது வந்து ரொம்ப சிறப்பா இயங்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்த தெரிவு தெளிவுபடுத்தும் நமக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பார்க்கும் போதும் அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்தும் போது நாங்கள் மகிழ்ச்சி அடைவது என்னவோ உண்மைதான். அதாவது பணிவு ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். உங்கள் பலத்தை காட்ட நினைப்பது தான் பலவீனம்னு ஒரு வார்த்தை எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். அந்த வார்த்தைக்கு கரெக்டான உதாரணம் யாருன்னு சொன்னா நான் சுப்புலட்சுமி அம்மாவை சொல்லுவாங்க. நான் இப்ப அங்க அந்த அரங்கத்துல மேடத்தை பத்தி இப்ப என்ன பேசலாம், ஒருவேளை நம்மள பேச கூப்பிட்டாங்கன்னா என்ன சொல்லலாம்னு அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என் பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க, ஆட்டோல இங்க இருந்து ட்ரெயின் அஞ்சே முக்கால் கார்டு ஸ்வைப் பண்ணிட்டு ட்ரெயின் ஏறதுக்காக போகும்போது ஒரு நாலஞ்சு பேர் ஏறி ஆட்டோல உட்காருவாங்க. அந்த ஆட்டோல இவங்களும் இருப்பாங்க. அந்த நேரத்துல அந்த சைட்ல யாராவது வந்தா இவங்க ஏஞ்சி கூட நின்றுட்டு அடுத்த ஆளையும் அதே ஆட்டோல போட்டுட்டு போறக்கூடிய ஒரு திறமை இருக்கான். அவங்கள வந்து நம்ம பாராட்டாம இருக்க முடியாது. நீங்க ஒரு விஷயத்த கொஞ்சம் கவனிங்களேன். இந்த இப்போ நியூஸ்ல எல்லாம் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் கனமழை, மிக கனமழை, அடைமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, இந்த இயற்கையே அவங்கள வாழ்த்துற மாதிரி ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு ரம்மியமான ஒரு இயற்கை சூழல்ல மேடம் அவர்களுக்கு விழா நடக்குதுன்னா இந்த இயற்கையே வந்து அவர்களை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துற மாதிரி என் மனதிற்கு படுகிறது. நான் எப்போதுமே சொல்ற மாதிரி பணி ஓய்வு போறவங்களை வந்து பணி ஓய்வு என்பது நீங்கள் செய்யும் பணிக்கு மட்டுமே ஒழிய உங்களுக்கானது அல்ல. நீங்கள் எப்போதும் போல கூடுதல் பலத்துடன், ஈடுபாட்டுடன், சிறப்புடன் உங்களுடைய காரியங்களை செவ்வனே நடைபெற நடைபெறணும், நடத்த வேண்டும் என்று இந்த போக்குவரத்து துறை நண்பர்கள் மற்றும் விழா குழுவின் சார்பில் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி மேடம். தன் பேச்சிலே தமிழின் சிறப்பையும் இவ்விழாவின் நாயகி சிறப்பை பற்றியும் கூறி அருமையாக வாழ்த்துரை வழங்கியமைக்கு மிக்க நன்றி மேடம்.